நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் நண்பன் வெங்கட். இந்த இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் மேல்காளிப்பட்டி என்கிற ஒரு சிறிய கிராமத்திலிருந்து நெல் நட்டதுக்கப்புறம் அடுத்த 15 நாள் 10 நாளுக்கு அப்புறம் 10 நாளோ ஒரு 15 நாளுக்கு அப்புறம் அந்த களைகள் பூச்சிகள் அதனுடைய தாக்கமானது அதிகமாக இருக்கும். எப்போவுமே எந்த விவசாயம் எடுத்துக்கிட்டாலும் ஸோ அந்த தாக்கமானது அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எளிமையான ஒரு இயந்திரமானது இங்கு இருக்கும் ஒரு நபரால் தயாரிக்கப்பட்டு கடந்த 3 ஆண்டுகளாக அது பயன்பாட்டில் உள்ளது. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு ஒருத்தர். இது வந்து களைகளை பூச்சிகளை ஒரு ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு இயந்திரமாக இது தயாரிக்கப்பட்டு இதனுடைய பயன்பாடானது அதிக அளவில் இங்கு உள்ள விவசாயிகளால் பயன்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
16 நாள்லேருந்து
இப்போ வந்து இந்த நெல் அம்மன் அப்படிங்கிற ஒரு பிராண்டை நெட்டிருக்காரு இங்கே இருக்கிற ஒரு விவசாயி குமாருங்கிறவர். இவர் தான் இந்த மெரூன் கலர் சட்டை போட்டவர். ஸோ இது எவ்வளோ நாளுங்க ஆச்சு இந்த நெல் நட்டு? இப்போது 16 நாள்.
16 நாள் ஆகுங்க.
ஸோ 16 நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி களைகள் பூச்சிகள்லாம் தாக்கங்கள் இருந்து கொண்டு இருக்கிறதா?
வருதுங்க. 16 நாள் மேலே ஒரு குருத்து பூச்சி, இலை சுருட்டை இதுமாரி நோய் வரும்போது ஒரு மருந்து அடித்து இப்படி ஓட்டி விட்டா அந்த உள்ள இருக்கிற பூச்சிகள் எல்லாமே மண்ணில் உளுந்து போயிருதுங்க தண்ணியில்.
சரி, ஓகே, ம்
அப்போ நம்ம ஓட்டும் போது அது தண்ணிக்குள்ளேயே போகும்போது அது பயிர் கீறு எல்லாம் பிரியும் போது நல்லா ஆரோக்கியமாக பயிர் நல்லா செழிப்பாக வருதுங்க.
ம்
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 நாள் ஒரு ஓட்டு ஓட்டணுங்க. திருப்பியும் 23 நாள் ஒரு ஓட்டு ஓட்டணும். திருப்பியும் ஒரு 35 நாள் ஒரு ஓட்டு ஓட்டணும். இப்படி 3 டைம் ஓட்டினா குறைஞ்சபட்சம் ஒரு 80 துளிர் 100க்கு பக்கமாக வருதுங்க.
சரி.
ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கராவுக்கு நல்லா எடுத்தால் ஒரு 40 மூட்டை 42 மூட்டை கிடைக்குங்க.
ம்
ஒரு ஏக்கராவுக்கு. ஹெக்டேருங்கிறது 2.5 ஏக்கரா வருதா?
ம் ஒரு ஏக்கரா.
ஒரு ஏக்கராவுக்கு அவ்வளோ கிடைக்குங்க.
இப்போ வந்து அடுத்ததாக வந்து இந்த இயந்திரத்தை தயாரித்தவர் அவர் கொஞ்சம் பார்த்துருவோம் நம்ம. வணக்கங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆ, என் பேர் குமாருங்க.
நீங்கள் தான் இது வந்து கேள்விப்பட்ட அது கடந்த 3 வருடங்களாக இந்த பயன்பாட்டில் வச்சுருக்கீங்க இந்த இயந்திரத்தை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, 3 வருஷமாக இதை வந்து நான் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. நல்ல ரிசல்ட் இருக்குதுங்க. அது வந்து
இது எப்படி உங்களுக்கு இது தயாரிக்கணும்னு ஒரு இது வந்தது உங்களுக்கு?
நானும் ஒரு இதில் பார்த்தேங்க, யூடியூப்பில் பார்த்தேங்க. அதனால் நாமளும் இது மாதிரி ரெடி பண்ணி பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம் இதை ரெடி பண்ணி பண்ணேங்க. நல்லாவும் இருந்துச்சுங்க.
நல்லது.
3 வருஷமாக இதை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
இது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது, வாக்கிங் போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது.
ஆ.